அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் மனைவி ஒரு புடவைக்கு மேய்ச்சா 10 பொட்டு கேட்பா. பரவாயில்லையே, என் மனைவி ஒரு பொட்டுக்கு மேய்ச்சா 10 புடவை கேட்பா. ஏங்க, நான் இந்த புடவையில் ரொம்ப அழகாக இருக்கேனா? கடைக்காரன் அப்போவே சொன்னான், எவ்வளவு அசிங்கமாக இருந்தாலும் இந்த புடவையை கட்டினதுக்கப்புறம் அழகாக ஆயிடுவாங்கன்னு. ஆமாம், 60ஆம் கல்யாணம் பண்ண அவரை எதுக்குப்பா போலீஸ் பிடிச்சிட்டு போகுது? அவர் 60ஆம் கல்யாணம் பண்ணல, 60 பொண்ணுங்களை ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருக்காரு. ஏப்பா, வக்கீலுக்கு பீஸை கொடுத்துட்டு ஏன் அந்த பணத்தையே திருடுன? வக்கீல் தான் இதே மாதிரி இன்னொரு மடங்கு பணம் வேணும்னு கேட்டார், அதுதான். விரல் எட்டுமா மை வச்சு விட்றேன். எனக்கு இந்த மையெல்லாம் வேணாம். வேற என்ன மை வேணும்? கண்ணுக்கு வைக்கிறாங்களே அந்த மை தான் வேணும். என்னது கண்ணுக்கு வைக்கிற மையா? அதெல்லாம் இங்கே இல்லை. விரல் நீட்டு மை வச்சு விட்றேன், போய் ஓட்ட போடு போ. அத்தி போகிற போக்க பார்த்தா ஒவ்வொரு பூத்துலையும் பியூட்டி பார்லர் வைக்கணும் போல இருக்குது ஐயா. தேர்தலில் ஜெயிக்கணும்னு தலைவர் சீக்கிரட்டாக பண்ணின யாகம் வெளியில் தெரிஞ்சிருச்சாமே, எப்படி? உட்கட்சி எதிரி யாரோ பந்தலை கொளுத்திட்டாங்களாம். அந்த தொகுதியில் மட்டும் ஓட்டு எண்ணிக்க முடிய ரொம்ப நாளாகுமாமே, ஏன்? கள்ள ஓட்டுல இருந்து நல்ல ஓட்டை பிரித்து எடுக்கணுமாமே, அதனால தான். என்னது, தலைவரே கள்ள ஓட்டு போட சொன்னாரா? ஆமாம், ஓட்டு கேட்க போன இடத்துல ஓட்டு போடுங்க போடுங்க போட்டுக்கிட்டே இருங்கன்னு சொன்னாராம். எதிர்க்கட்சிக்காரர்கள் என் மீது வழக்கு பதிவு செய்தார்கள். ஆனால் பெயரில்தான் குற்றம் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆகவே என் பெயரை மாற்றிக்கொண்டு உங்களிடம் வாக்கு சேகரிக்க வந்திருக்கிறேன். என்ன அது, நம்ம தலைவர் சியான் விக்ரம் ஸ்டைலில் ஓட்டு கேட்டாரா? ஆமாம், ஓட்டு போடுங்கன்னு கேட்காம ஓ போடுங்கன்னு கேட்குறாரே. ஏப்பா, தலைவர் ஏன் பந்தியில் சாப்பிடாம கோச்சிட்டு போறாரு? அவர் பின்னாடி எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. தலைவர் கூட்டே வேணான்னு சொல்லிட்டாராம், அதனால அவர் சமாதானப்படுத்த போயிட்டு இருக்காங்க. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.